Hi friends, welcome to Anna Amma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெசிபி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு முட்டையை உடச்சிட்டு அதை வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்ட பிறகு அதை அப்படியே நம்ம வந்து ஒரு தொக்கு மாதிரி பண்ண போகிறோம். இது வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், செமையாக இருக்கும். இதை வந்து நான் செஞ்சதுமே இதில் தட்டில் இருக்கிறதெல்லாம் காலி ஆகிடுச்சு. இந்த சாம்பார் கீரை குழம்புக்கெல்லாம் இதை வந்து காம்பினேஷனாக வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். இது சப்பாத்திக்கு அப்புறம் வந்து தோசைக்கெல்லாம் நம்ம சாப்பிட்லாம். சூப்பர் சூப்பர் செமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த செமையான ஒரு டிஷ்ஷு என்னென்ன பொருட்கள் வேணுன்றது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க, welcome to அண்ணா அம்மா சமையல். இப்போ நம்ம வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுறது தேங்காய் எண்ணெய். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இந்த சோம்பு வெடித்ததுமே இஞ்சி பூண்டு வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன், சின்ன சின்னதாக. நீங்கள் உங்களுக்கு இஞ்சி பூண்டு முழு இந்த மாதிரி பிடிக்கலன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு விழுதை கூட போட்டுக்கலாம். போட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது ஒரு ஒன்றரை வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயத்தை வந்து சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் கொத் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ ஃப்ரை பண்ணலாம் நல்லா. இது கொஞ்சம் வதங்கி வந்தால் போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. கண்ணாடி ஸ்டேஜ்னு சொல்லுவோம்ல, அந்த வதக்கல் வந்தால் போதும். அப்புறம் ஒரு டீ ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். அதாவது காஷ்மீர் மிளகாத்தூள் தான் நான் போட்டிருக்கேன். இது ரொம்ப காரம் இருக்காது, பார்க்க தான் இந்த மாதிரி கலராக இருக்கும், ஆனால் காரம் இருக்காது. இப்போ இதை நல்லா பச்சை வாசம் போ போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போதும், நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது பச்சை வாடை போனதுமே நம்ம இதில் கொஞ்சோண்டு வந்து சுடு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம பச்சை தண்ணி இருந்தால் கூட ஊற்றிக்கலாம், ஆனால் சுடு தண்ணி ஊற்றும் போது இன்னும் டேஸ்ட்டு கூடும். அதனால தான் சுடு தண்ணி ஊற்றுறோம். கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும், இதிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சால்ட்டு போட்டுக்கோங்க, தேவையான சால்ட்டு போட்டுட்டு ஃப்ரை பண்ணிட்ட பிறகு இந்த நடுவில் வந்து இந்த கேப் விட்டுருங்க. கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு மு முட்டையை உடச்சி போட்டுக்கலாம். அதில் நான் மூணு முட்டை தான் உடச்சி போட்டிருக்கேன். இந்த மூணு முட்டைக்கு உண்டானதாக நான் இந்த பொருட்களை சொல்லியிருக்கேன். இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம். இப்போ மூணு முட்டையை உடச்சிட்டு நம்ம இப்போ மூடி போட்டுடலாம். அது நல்லா வேகட்டோங்க அந்த முட்டை. இப்போ நல்லா வெந்துடுச்சு பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை உடச்சி விட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணலாம். இது எல்லா இடத்துலையும் ஃப்ரை பண்ணணும். அந்த மொளா அந்த மசாலாலாம் வந்து இந்த முட்டையில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
சட்டுன்னு நம்ம செய்யக்கூடிய ஒரு போ ஒரு டிஷ்ஷு தாங்க இது. ஏன்னா திடீர்னு நம்ம கீரை வைக்கிறோம், ஐயோ ஒன்றுமே இல்லையே என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிற டைமில் சட்டுன்னு இது மாதிரி ஒரு ஒரு ஐடியா வந்ததுன்னா நமக்கு இது மாதிரி பண்ணிக்கலாம். சூப்பராக செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பாருங்கள், செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன்.